நிறைய பேர் சமூக வலைதளங்களில் தன்னுடைய சிறுநீரை வந்து தானே குடிக்கிறது வந்து ஒரு மருந்து பொருள்னும், இது மூலயமா நிறைய வியாதிகளை குணப்படுத்த முடியும், இது வந்து ஆட்டோ யூரின் தெரப்பி அப்படின்னு சொல்லி பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இது உண்மையா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் சேஷு. முதல்ல சிறுநீர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சி சிறுநீர் அப்படின்றது நம்ம உடல்லேருந்து வெளியேறக்கூடிய ஒரு கழிவுப் பொருள். இந்த கழிவுப் பொருளில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து நீராலானது. மீதம் இருக்கக்கூடிய அந்த ஐந்து சதவீதம் வந்து யூரியா, சால்ட்டு, கிரியேட்டினைன், அதுக்கப்புறமா வந்து சில நுண்ணுயிரிகள், ஹார்மோன் வேஸ்ட், இதை மாதிரியான பொருட்களால் ஆனது. ஸோ இதை சாப்பிடும்போது அது எப்படி நம்ம உடலுக்கு வந்து நன்மை செய்யும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ சிறுநீர் குடிக்கக்கூடிய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். தன்னுடைய மனித சிறுநீரை தானே குடிக்கிற ப்ராசஸ் அப்படின்றது வந்து இன்றைக்கி நேற்று கிடையாது, கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றத சிவம்பு கல்ப் விதி அப்படின்ற புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய யோகிகளும் முனிவர்களும் வந்து சர்வைவல் பண்ணுறதுக்காக தன்னுடைய சிறுநீரை வந்து தானே குடிச்சிருக்காங்க அப்படின்ற கூடிய விஷயத்தையும் அதில் குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷை சேர்ந்த ஜான் டபிள்யூ ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற கூடிய நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகம் வந்து the water of life. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மனித சிறுநீர் அப்படின்றது வந்து ஒரு புனிதமான பொருள், அது வந்து ஒரு மூலிகை தன்மையுடையது. இதை ஒருவர் வந்து எடுத்துக்கும் போது அவருக்கு வந்து தீராத நோய்கள் கூட தீரும். உதாரணமாக புற்றுநோய்களை கூட அது மூலியமாக குணப்படுத்த முடியும் அப்படின்ற விஷயத்தையும் அவர் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. நான் இப்போ சொன்ன விஷயங்களை வச்சு தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வலைதளங்களில் வந்து மனித சிறுநீர் குடிக்கலாம் அப்படின்ற விஷயத்த வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி வந்து மாடர்ன் மெடிசின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைய மருத்துவர்கள் வந்து இதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிறுநீர் அப்படின்றது வந்து உடம்புலேருந்து திருப்பி அனுப்பப்பட்ட ஒரு பொருள். அதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து தண்ணீர் தான் இருக்குது. மிக இருக்கக்கூடிய வேஸ்ட்டு ப்ராடக்ட் வந்து ஐந்து சதவீதம் வந்து இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா அதில் நம்ம உடல்ல இருந்து வெளியேறிய பாக்டீரியாக்கள் வந்து இருக்கும். உதாரணமாக வந்து ஈ கோலை அப்படின்ற ஒரு பாக்டீரியா இருக்கும். ஸோ இந்த ஈ கோலை அப்படின்ற பாக்டீரியா என்ன பண்ணும் அப்படின்னா, மனுஷனுக்கு காமனாகவே வந்து வாந்தி, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து கொடுக்கக்கூடியது. இது வந்து நம்முடைய உடலுக்குள் சென்று உடல் உபாதைகளை வந்து ஏற்படுத்தும் அப்படின்றத சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் ஒன்று இருக்குது. ஒருவர் வந்து அடிக்கடி தன்னுடைய சிறுநீரை வந்து மருந்துன்னு நினச்சி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க உடலில் வந்து எலக்ட்ரோலைட் இன்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை வரும். இது வந்து என்ன ஆகும்னா, நம்மளை வந்து ஒரு வலிப்பு நோயாளியாகவோ இல்லை நமக்கு நிரந்தரமான ஒரு கோமாவையோ வந்து இது கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். மொத்தத்தில் வந்து மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிறுநீரை குடிக்கிறதுனால நன்மை அப்படின்றதுக்கு எந்த விதமான அறிவியல் ஆதாரங்களும் கிடையாது. இது வரைக்கும் யாருமே வந்து சிறுநீர் வந்து நல்லது தான் செய்யும் அப்படின்ற மாதிரி அறிவியல் ஆதாரங்களும் சமர்ப்பிக்கலை. அதை யாரும் தடுக்கவும் இல்லை. ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி அந்த பிரிட்டிஷை சேர்ந்த ஜான் டபிள்யூ ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னை ஒரு நேச்சுரலிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டாரு. நேச்சுரலிஸ்ட் மெடிசின் அப்படின்னு சொல்லிக்கிட்டாரு. என்னென்னா, இவர் வந்து ஒரு இயற்கை மருத்துவர் அப்படின்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்டாரு. ஆனால் இவர் படித்ததுக்கான சான்றிதழை இவர் யாருக்கிட்டே சமர்ப்பிக்கலை. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் வரைக்கும் வந்து இவர் வந்து வாதம் பண்ணிகிட்டு இருக்காரு. என்னென்னா, மனித உடல்லேருந்து வெளியேறக்கூடிய அந்த யூரினை குடித்தா உடலில் வந்து நன்மை செய்யும், புற்றுநோயை குணப்படுத்தும்னு. ஆனால் இது அவர் ப்ரூஃப் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நிறைய மருத்துவர்கள் அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, என்னுடைய அனுபவத்திலேருந்து இது வேலை செஞ்சுருக்கு, அதனால எல்லாருக்கும் இது வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி சொன்னாரே தவிர அதற்கான அறிவியல் ஆதாரங்கள் வந்து அவர் சமர்ப்பிக்கவே இல்லை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சூடோ சயின்ஸ் பேசக்கூடிய நபர். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய உண்மையான சித்த வைத்தியர்கள் கூட இந்த மாதிரியான சிறுநீரை குடித்தா நன்மை தான் செய்யும் அப்படின்ற விஷயத்தையும் யாரும் வந்து சொல்லலை. அப்படி எந்த புத்தகத்துலேயுமே வந்து சிறுநீர் நன்மை செய்யும் அப்படின்ற விஷயத்தையும் நான் இன்னும் இது வரைக்கும் பார்த்ததும் இல்லை. அகத்தியர் கூட தன்னுடைய நூலில் வந்து சிறுநீர் அப்படின்றத வந்து ஒரு சோதனை பொருளாக பயன்படுத்த முடியுமே தவிர அதை வந்து மருந்து பொருளாக பயன்படுத்த முடியும் அப்படின்றதையும் அவர் எந்த இடத்துலையுமே குறிப்பிடலை. ஆக மொத்தம் வந்து உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிறுநீர் அப்படின்றது வந்து குடிக்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது, நம்ம உடல்லேருந்து வெளியேற்றப்பட்ட ஒரு கழிவுநீர். ஆக மொத்தத்தில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஆட்டோ யூரின் தெரப்பி அப்படின்றது வந்து ஒரு போலியான நம்பிக்கை தானே தவிர அது எந்த விதத்துலேயும் உண்மை கிடையாது. இது வரைக்கும் இதை யாரும் நிரூபிக்கவும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கான வீடியோ முடிஞ்சுது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.